தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் உள்ள எம்எல்ஏ விடுதியில் ஐ. பெரியசாமியின் மகன் அறையின் முன்பு அமலாக்கத்துறை அதிகாரிகள் காத்திருக்கின்றனர். ஐ. பெரியசாமியின் மகன் செந்தில்குமார் அறையின் பூட்டை உடைக்க அமலாக்கத்துறையினர் முடிவு செய்திருக்கின்றனர். மொத்தம் 7 அமலாக்கத்துறை அதிகாரிகள் அங்கு இருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் கோகுல். கோகுல், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
அமைச்சர் ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்கள்ல அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலை முதலே சோதனையில் ஈடுபட்டு வராங்க. திண்டுக்கல்லில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லம் மற்றும் அவருடைய மகன் ஐபி செந்தில்குமாருடைய இல்லம் உள்ளிட்ட இடங்கள்லாம் சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. சென்னை சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில் இருக்கக்கூடிய ஐபி செந்தில்குமாருடைய அறைக்கு சோதனை நடத்துவதற்காக காலையிலேயே அமலாக்கத்துறை அதிகாரிகள் 4 பேர் வந்து காத்திருக்கிறார்கள். அவருடைய அறை பூட்டி இருப்பதால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அங்கு காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் நிலவுகிறது. சட்டப்பேரவை செயலாளர் சீனிவாசன் தற்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் விடுதிக்கு வந்திருக்கிறார். அவரோடு அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஆலோசனை நடத்தி அந்த கதவை சட்டமன்ற உறுப்பினர் ஐபி செந்தில்குமாருடைய அறையை உடைத்து சோதனை நடத்துவதற்கு முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. சட்டப்பேரவை செயலாளரோடு அதற்கான ஆலோசனையில அமலாக்கத்துறை ஈடுபட்டு வர்றாங்க. தொடர்ந்து ஏற்கனவே ஐ பெரியசாமி மீதான அமலாக்கத்துறை வழக்கின் அடிப்படையில் இந்த சோதனை நடத்தப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 2006 மற்றும் 6 முதல் 11 வரை ஐ பெரியசாமி வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தார். அப்போது IPS அதிகாரியாக இருந்த ஜாஃபர் சேட்டுக்கு மனைவிக்கு ஒரு இடத்தை வீட்டு வசதித்துறை ஒதுக்கியது. அந்த இடத்தில் ஒரு வணிக வளாகம் கட்டப்பட்டது. வணிக வளாகத்திற்கான பணமானது வெளிநாடுகளிலிருந்து வெளிநாட்டு பணமாக சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் நடந்ததாக தான் அமலாக்கத்துறை வழக்கு. அந்த வழக்கில் ஐ பெரியசாமியும் சேர்க்கப்பட்டார். ஏற்கனவே அமலாக்கத்துறை ஐ பெரியசாமியிடம் இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்திய நிலையில இன்னும் திங்கட்கிழமை இந்த வழக்கு தொடர்பான விசாரணை நீதிமன்றத்தில் வரவுள்ள நிலையில இந்த வழக்கு தொடர்பாக தற்போது சோதனையில அமலாக்கத்துறை ஈடுபட்டு வருவதாக தகவல் வெளியாகிறது. ஏற்கனவே திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட இடங்கள்ல சோதனை நடைபெறக்கூடிய நிலையில சென்னையிலையும் சட்டமன்ற உறுப்பினர் விடுதியுடைய அறை மற்றும் அமைச்சர் ஐ பெரியசாமியுடைய கிரீன்வே சாலை இல்லம் உள்ளிட்ட இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்டு வராங்க. மத்திய தொழில் பாதுகாப்பு படையுடைய பாதுகாப்போடு இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில ஒரு அமைச்சர், மூத்த அமைச்சருடைய இல்லத்துல இந்த அமலாக்கத்துறை சோதனை என்பது ஒரு முக்கியமான அரசியல் நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. மோனிஷா,
கோகுல், காலையிலிருந்து அமைச்சர் வீட்டிலும் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. இதில் ஏதேனும் ஆவணங்கள் தற்போது வரை கைப்பற்றப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறதா?
நிச்சயமாக ஐ பெரியசாமி மற்றும் அவருடைய மகன் IP Senthilkumar, அவருடைய மகள் உள்ளிட்ட இடங்களில் தான் இந்த சோதனையானது நடத்தப்பட்டு வருகிறது. ஏற்கனவே இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை எல்லாம் அடிப்படையாக வைத்து ஐ பெரியசாமியிடம் ஏற்கனவே அமலாக்கத்துறை விசாரணை மேற்கொண்டாங்க. முதல்ல இந்த வழக்கை லஞ்ச ஒழிப்புத்துறை தான் பதிவு செய்தது. பின்னர் இந்த வழக்கு சட்டவிரோத பணப்பரிமாற்றம் என்ற அடிப்படையில் அமலாக்கத்துறையால் பதிவு செய்யப்பட்டு இந்த வழக்கின் அடிப்படையில் ஐ பெரியசாமியிடம் ஏற்கனவே விசாரணை எல்லாம் நடத்தப்பட்ட நிலையில இந்த சோதனை மீண்டும் நடத்தப்படுகிறது. ஐ பெரியசாமி திண்டுக்கல்ல அவருடைய சொந்த ஊர்ல இல்லத்துல இருக்கிறார். அவரிடமும் அவருடைய மனைவியிடமும் அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் அங்கு சில ஆவணங்கள் எடுக்கப்பட்டிருப்பதாகெல்லாம் முதற்கட்ட தகவலாக வெளியாகிருக்கிறது. இன்னும் தற்பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகள் சட்டமன்ற உறுப்பினர் விடுதி அறையில காத்திருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அவர்கள் இன்னும் இந்த அறைக்கு உள்ளே செல்லவில்லை. அதே போல கிரீன்வே சாலையில் இருக்கக்கூடிய அமைச்சருடைய இல்லத்திற்கு செல்லும் போது அங்கும் அமைச்சர் இல்லாததால் காவலாளிகள் உள்ளே முதலில் அனுமதிக்கவில்லை. பின்னர் அமைச்சருடைய அனுமதியோடு அவருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு அவருடைய இல்லத்திற்கு அமலாக்கத்துறை உள்ளே செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அங்கும் முதற்கட்ட சோதனையில தற்பொழுது அதிகாரிகள் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில இதுவரை ஆவணங்கள் எதுவும் எடுத்ததாக சென்னையிலிருந்து எந்த தகவலும் இல்லை. திண்டுக்கல்லில் ஐ பெரியசாமி மற்றும் அவருடைய மனைவியிடமும் அதே போல IP செந்தில்குமாருடைய இல்லத்திலையும் அவருடைய அமைச்சருடைய மகளுடைய இல்லத்திலையும் தனித்தனியாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வர்றாங்க. தொடர்ந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கும் ஏற்கனவே அமைச்சர் ஐ பெரியசாமி மீதான இருக்கக்கூடிய நிலையில இந்த அமலாக்கத்துறை சோதனை என்பது அரசியல் வட்டாரத்தில் ஒரு முக்கிய பரபரப்பாகவே பேசப்படுகிறது.
களத்திலிருந்து தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி கோகுல். திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைச்சர் ஐ பெரியசாமி தொடர்புடைய 5 இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சங்கர். சங்கர், இந்த அமலாக்கத்துறை சோதனை குறித்த விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, தற்பொழுது பாத்தீங்கன்னா ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி கோவிந்தாபுரம் பகுதியில் உள்ள அவரது இல்லத்தில் வந்து அமலாக்கத்துறையினரின் சோதனையானது நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து அவரது மகளோட வந்து சிவாஜி நகர் பகுதியில் உள்ள அவரது மகள் இல்லத்திலும் அமலாக்கத்துறையினர் சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். பழனி சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் மற்றும் மேற்கு மாவட்ட செயலாளருமான அவரது மகன் IP Senthilkumar அவரது இல்லத்திலும் சோதனையானது தொடர்ந்து நடைபெறுகிறது. இந்நிலையில் அவருக்கு சொந்தமான பட்டிவீரன்பட்டியில் உள்ள இருளப்பன் மற்றும் கெய்னி என்ற நூற்பாலையிலும் சோதனையானது நடைபெறுகிறது. இன்று காலை 6 மணி அளவிற்கு ஏறத்தாழ ஒரு 30க்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் CRPF சேர்ந்த படை வீரர்கள் துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் இன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் ஊரகம் மற்றும் உள்ளாட்சித்துறை ஐ பெரியசாமிக்கு சொந்தமான இடங்கள் மற்றும் தொழில் நிறுவனங்களிலும் வந்து சோதனையானதை நடத்தி கொண்டு வருகின்றனர். இந்த இடங்கள் அனைத்துமே வந்து போலீசாரின் மத்திய பாதுகாப்பு படையின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளனர். இங்கு ஐ பெரியசாமி இல்லம் மற்றும் அவரது மகள் இல்லம், மகன் செந்தில்குமார் இல்லம், அவருடைய நிறுவனமான நூற்பாலைகள் இரண்டிலும் வந்து ஏறத்தாழ வந்து 5 இடங்களில் தற்பொழுது வந்து அமலாக்கத்துறையினர் சோதனையானதை வந்து ஏறத்தாழ ஒரு 4 மணி நேரத்திற்கு மேலாக ஈடுபட்டு வருகின்றனர். மோனிஷா,
காலை 6 மணி முதல் அமைச்சர் ஐ பெரியசாமி வீட்டிலும் இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. தற்போது அமைச்சரும் அவருடைய மகனான செந்தில்குமார் எம்எல்ஏவும் தற்போது எங்கு இருக்கிறார்கள்? அது பற்றி ஏதும் தகவல்கள் கிடைப்பெற்றிருக்காகோ?
தற்பொழுது பாத்தீங்கன்னா ஐ பெரியசாமி இன்று காலை 6 மணி அளவில் அவரது கோவிந்தாபுரம் இல்லத்தில் வருகை தரும் பொழுது அவரது ஊரகம் மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் ஐ மற்றும் அவரது மனைவி சுசீலா பெரியசாமி ஆகியோர் இல்லத்தில் தான் இருந்துள்ளனர். அவர்களை வந்து நேரடியான ஒரு விசாரணைக்கு அமலாக்கத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றதாக தகவல்கள் கூறப்படுகிறது. அதே போல் அவரது மகன் செந்தில்குமார், அவரது மகள் இந்திரா ஆகியோர்கள் வந்து அவர்களது இல்லத்திலேயே இருக்கும் பொழுதே இந்த அமலாக்கத்துறையினர்கள் வந்து சோதனையை மேற்கொண்டு வந்ததனால் அவர்கள் வந்து அவர்களுடைய நேரடி விசாரணையில் இவர்கள் வந்து வளையத்திற்கு கொண்டு வந்து விசாரணையானது மேற்பட்டு வருகிறது. மோனிஷா,
காலை முதலே இந்த சோதனை நடைபெற்று வரும் நிலையில் இதில் ஏதேனும் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தகவல் கசிந்திருக்கிறதா?
தற்பொழுது பாத்தீங்கன்னா காலை 6 மணியிலிருந்து சுமார் 4 மணி நேரத்துக்கு மேலாக நடைபெற்ற இந்த சோதனையானது தற்பொழுது முதல் கட்ட சோதனையானது இப்ப வந்து நடைபெற்று வருகிறது. இதில் பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா சொத்து குவிப்பு வழக்குகள் என ஒரு புறம் சொன்னாலும் விதிமுறைகளை மீறி இடம் ஒதுக்கியதில் ஒரு வழக்கு விசாரணையும் என்று கூறப்படுகிறது. இந்த இரண்டு இதிலும் பார்க்கும் பொழுது இந்த ஆவணங்கள் எங்கு வைக்கப்பட்டுள்ளார்கள், அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் சேர்க்கப்பட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ், அதாவது டாக்குமெண்ட்ஸ் வந்து யாரிடம் இருக்கிறது, இவர்களுக்கு இலைமறைவு காய்மறைவு எந்தெந்த பினாமிகள் உள்ளனர், இவருக்கு தொழில் ரீதியாக யார் யார் வந்து இவருடன் வந்து தொடர்புல இருக்கிறார், அது மட்டும் இல்லாமல் இவரது மகள் உறவினர்கள் யாரிடம் இந்த சொத்துக்கள் வந்து பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது மற்றும் இந்த சொத்துக்கள் எல்லாம் எங்கு எந்த ஆண்டிலிருந்து இவருக்கு இந்த சொத்துக்கள் வந்து வாங்கப்பட்டு இருக்கிறது மற்றும் மேலும் இந்த சொத்து குவிப்பு வழக்கு ஒன்று முடிவடைந்த நிலையில் மேலும் இந்த சொத்து குவிப்பு வழக்காகவும் இருக்கலாம் என்ற கோணத்தில் அமலாக்கத்துறையினரை வந்து சோதனை நடத்துகின்றனர். அது மட்டுமல்லாமல் இடம் ஒதுக்கிய ஒரு வழக்கிலும் வந்து இந்த விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. இந்த விசாரணையானது மேற்கொண்ட பின்புதான் இவரிடமிருந்து எவ்வளவு சொத்துக்கள் வந்து அளவுக்கு வருமானத்துக்கு அதிகமாக இந்த சொத்துக்கள் வந்து சேர்க்கப்பட்டு உள்ளதா அல்லது ஏற்கனவே நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு விசாரணை நடைபெற்று அது விடுதலை செய்யப்பட்ட பொழுது மீண்டும் நீதிமன்றம் அந்த வழக்கை வந்து முன்னின்று எடுத்து மீண்டும் நடத்தப்படக்கூடிய அந்த வழக்கை அந்த வழக்கின் விசாரணை மூலியமாக இந்த விசாரணைகள் மேற்கொண்டு வரப்பட்டிருக்கிறதா என்பது வந்து அமலாக்கத்துறையினரின் முழு விசாரணைக்கு பின்பே எவ்வளவு சொத்துக்கள் என்ன என்பது புள்ளி விவரங்கள் தெரிய வரும் மோனிஷா.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி சங்கர்.